வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்த்து வதக்க போகிறேங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சைட் டிஷ் உங்களுக்கு எதுக்குன்னா சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நான் யார்கிட்டருந்து கற்றுக்கிட்டேன்னா எங்கள் மாமனார்ட்டேருந்து கற்றுக்கிட்டேங்க. இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்த்து நிறைய ரெசிபி கற்றுக்குறோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா யாராவது சொல்லி கொடுத்தா தான். அதனால நான் நிறைய பேர்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு அந்த மாதிரி கேட்டே நிறைய கற்றுட்ருக்குறேங்க. இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், மல்லி சேர்த்திருக்கிறோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பில் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் நிறையவே சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திக்கிட்டேங்க. இந்த ரெசிபி வந்து கடல் கடலெண்ணெய் யூஸ் பண்ணி தான் அவங்க பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க நல்லெண்ணெய்க்கும் அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வதக்கல் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்போயாவது எனக்கு வேறு குழம்பு வைக்க இஷ்டம் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சுருவேங்க, நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் வேறு ஏதாவது சாதத்துக்கூட தயிர் சாதம் அந்த மாதிரி தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்த்திக்கிறோம். நாலு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துலாங்க. இல்லாட்டி ஒரு முருங்கைக்காவே போதும். ஏன்னா இல்லாட்டி முருங்கைக்காயோட ஃப்ளேவர் ஜாஸ்தியாயிரும். நான் செய்கிற ஒவ்வொரு ரெசிபிலையுமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குங்க. ஏன்னா அது அளவாக தான் சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். நான் எப்படி சேர்த்துறேன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. ஃப்ளேவரில் கரெக்டாக இருக்கும். மசால் அந்த ஃப்ளேவரும் கரெக்டாக இருக்குங்க. அப்படி தான் என்னோடய சமையல் இருக்கும். மெயினாக நல்லா டேஸ்ட்டாக செய்ய தெரிஞ்சங்காட்டி தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேங்க. இல்லாட்டி நான் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். மெயினாக என்னோடய சமையல் நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்புறம் உங்களையும் நம்பி ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ நம்மளோட சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கறி மசாலா இது வந்து ஆப்ஷனல், வேணால் சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல, அது கொஞ்சம் சேர்த்திக்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்துனிங்கனாவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு இருக்கும். பார்த்தா கொஞ்சமாக சாப்பிட்டாவே போதும், நிறைய சாதம் அதிலே பரட்டி சாப்பிட்லாம். இப்போ எல்லா தூளுமே நான் அப்படியே ஒரு வதக்கு வதக்கிட்டு வதக்கிட்டு சேர்த்திக்கோங்க. அதே மாதிரியே செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளி தண்ணி அளவாக கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நான் கொடுத்துருக்குற இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ வீடியோஸ் கொடுத்துருக்கேன், தொள்ளாயிரம் வீடியோஸ் பார்க்க கொடுத்துருக்கேன். அதில் பாதி ஷார்ட்ஸ்னு வச்சுட்டா கூட நானூற்றம்பது வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எல்லாமே சூப்பரான ரெசிபிஸ் தான் கொடுத்துருப்பேன். ஒவ்வொன்று ஒவ்வொரு விதமாக மாற்றி மாற்றி செய்வேங்க. ஒரே ரெசிபியை ரெண்டு மூணு விதமாக செய்வேன். அதனால் அந்த மாதிரியும் கூட கொடுத்துருப்பேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய பழைய வீடியோவையும் பாருங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அதில் ஈஸியான கோலங்கள் தான் கொடுத்துட்ருக்குறேன். இது சூப்பரான ரெசிபிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.